ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வெசாக்கு பார்க்க போனீங்களா? அங்கே போனால் நல்லா சிறப்பாக இருக்கும். இப்போவே வாங்க. யாழ்ப்பாணத்தில் அரியோலை சந்தி முன்னால் இருக்கிறது தான் நாகவிகாரை. அங்கே பார்த்தீங்கன்னா விதம் விதமான வெளிச்சங்களோட வெளிச்சக்கூடுகள் அண்டு பல வண்ண ஒளி வீசுகிற பல்புகள் அண்டு ஏராளம் அங்கே காண கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கட்டாயம் இங்கே நீங்கள் வர வேணும். ஏன் வெசாக்கை நாங்கள் கொண்டாடுறோமெண்டா, இப்போ உங்களுக்கு லீவாயும் இருக்கும். பாடசாலை விடுமுறை, வங்கி விடுமுறை, இலங்கை முழுக்க ஃபுல்லாக விடுமுறையாக இருக்குது. புத்தர் பரிநிர்வாணம் அடைஞ்சது, ஞானம் பெற்றது, பிறந்தது எல்லாம் ஒரே நாளாக இருக்கிறதால தான் இந்த சிறப்பாக இருக்குது. சிங்கள மக்கள் இதை சிறப்பாக கொண்டாடினோம். ஒரே நாள் கிடைக்கப்படுறது ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வாக தான் இருக்கும் பௌத்த மக்களுக்கு. இதை வடபுலத்தில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இங்கே ஒரே மக்கள் எல்லாரும் போய் போய் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இந்த விகாரியை விதவிதமான சோடினை போட்டிருக்குது. மக்கள் வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். கூடின ஆட்கள் வெண்ணிற ஆடையில் தான் வந்து போயினோம். இது உட்பக்கமாக இருக்கிற புத்தர் சிலைகள் ஏராளம் இங்கே காணப்படுது. விதம் விதமாக தாமரைப்பூ கொண்டு போங்க, கட்டாயம் மறக்காமல் போங்க. ஓகே, பாய்.